இஸ்லாமிய சட்டப்படி வந்து அல்லாஹ் அல்லாததற்கு வணங்கப்பட்ட, அதாவது படைக்கப்பட்ட அந்த பொருளை வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நம்ம ரம்ஜான் பண்டிகை, பக்ரீத் பண்டிகை அப்படி வரும்போது அண்டை வீட்டுக்காரங்களை மாற்று மதத்துக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சாப்பாடோ பாயாசமோ அப்படி கொடுக்குறோம். அதே போல அவங்களும் இந்த தீபாவளி, பொங்கல் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு சாப்பாடு தராங்க, அந்த சாமிக்கு படைக்கப்பட்ட சாப்பாடை. அப்போ நான் வந்து சாமிக்கு படைக்கப்பட்ட சாப்பாடை சாப்பிடக்கூடாது இஸ்லாத்துல அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, இந்தியாவில் வந்து பெரும்பாலும் வாழ்ற மக்கள் வந்து இந்துக்கள் தான் இருக்காங்க. அவங்க தான் ஒரு நெல் விதைக்கிற அந்த வேலையில இருந்து நம்ம வாங்குற எல்லா பொருளுக்குமே அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. நெல் விதைக்கிறதுல இருந்து அறுவடை பண்றது வரைக்கும் எல்லாமே பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வந்து பூஜை போட்டு ஆரம்பிக்க துணிக்கடையில இருந்து எல்லா விஷயத்துலையுமே அதை மட்டும் நீங்க வந்து யூஸ் பண்றீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட பாருங்க, அந்த பொங்கலுக்குன்ட்டு அரசாங்கத்துல இருந்து ரேஷன் கடையில ஃப்ரீயா பொங்கல் ஜாமான்லாம் கொடுக்குறாங்க. அது கூட எப்போ சாமி கும்பிட்டுட்டு கண்டிப்பா சாமி கும்பிட்டுட்டு தான் கொடுக்கப்பட்டதா இருக்கும். அதை நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க, மத்ததெல்லாம் எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவங்க சொல்றாங்க, இப்படி நீங்க வந்து சகோதரத்துவமா நீங்க பழகுறீங்க, அப்ப இது மட்டும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்க சொல்லும் போது நம்ம மாற்று மதத்துக்காரங்களுக்கு அழகிய முறையில எப்படி நம்ம வந்து இதை எடுத்து சொல்றது அப்படிங்க நீங்க எனக்கு விளக்கம் தரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்ல அழகான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம மார்க்கத்தில் வந்து புனிதமாக ஆக்கப்பட்ட பொருள்கள் இருக்குல்ல, அந்த மாதிரியான புனிதம்னு ஆக்குறோங்கிறாங்கல்ல, அந்த பொருள்களை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு தடை இருக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து பெருநாள் நல்ல காரியங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஏதாவது கொடுக்குறோம், அவங்க வாங்கிக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, சில பொருள்களை நமக்கு கொண்டாந்து பூஜை செய்யப்பட்ட பொருளை கொண்டாந்து தருவாங்க. அப்போ இந்த பூஜை செய்யப்பட்ட பொருளுங்கிற வகையில் அந்த பொருள் நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ அதை சொல்லும் பொழுது ஒரு மத நல்லிணக்கத்துக்கு எதிராகவும் அந்த மக்கள் அதை கருதுறாங்க. ஒன்று. ரெண்டாவது அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் எல்லாமே இந்த மண்டபத்தை நம்ம பிடிச்சிருக்கிறோம்னா இதை கட்டும்போது பூஜை போட்டு தானே கட்டியிருப்பாங்க, இந்த கட்டுறதை கட்டும்போது பூஜையெல்லாம் செஞ்சு தானே இந்த கட்டுறதை கட்டியிருப்பாங்க, அதில் உட்காந்துட்டு நீங்கள் வந்து இப்போ மார்க்கத்தை பேசிகிட்டு இருக்கலாமா அப்படின்னு எல்லாமே எல்லா காரியங்களுமே அந்த மாதிரி பூஜை செய்தானே செய்யப்படுகிறது. விமானத்தை துவக்கி வைத்தால் கூட பூஜை செஞ்சு தான் விமானத்தை துவக்குறாங்க போது அந்த விமானத்தில் நீங்கள் ஏறலாமா? இந்த மாதிரியான ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க. ரெண்டு விஷயம் இதில் நீங்கள் என்ன விளங்கணும்னு கேட்டால், அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு புரிய வைக்கிறோம்ல, அதுக்கு என்ன நம்ம சொல்ல வேண்டும் என்று கேட்டால், அவங்களும் புண்படாத வகையில் அவங்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லணும்? நாங்கள் இந்துக்கள் என்கிற வகையில், வேற மதத்துக்காரர்கள் என்ற வகையில் இந்த பொருளை நாங்கள் புறக்கணிக்கவில்லை.
எங்க மதத்தில் உள்ளவர்களே இந்த மாதிரி பாத்தியா ஓதிட்டோம், அது புனிதமாகிவிட்டது என்று தந்தால் நாங்கள் வாங்க மாட்டோம். அதாவது மதத்துக்காக வேண்டி நாங்கள் இதை புறக்கணிக்கவில்லை. ஒரு பொருளை வந்து அந்த பொருளாகத்தான் பார்க்க வேண்டும். அந்த பொருளை எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்க. பூஜைன்னு அப்படி ஆயிரும்ல. சாதாரணமா இருக்கும்போது வாழைப்பழமாக இருக்கும், பூஜை செஞ்ச உடனே அது என்னவாயிரும்? அது பிரசாதமா மாறிவிடும். சாதாரண வாழைப்பழம் என்ற நிலையை கடந்து என்னவாயிரும்? அது ஒரு புனிதமிக்க எக்ஸ்ட்ரா பவர் அதுல வந்து விட்டது என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது. உண்மையில எக்ஸ்ட்ரா பவர் வந்துருச்சா? நீங்க நல்லா பார்க்கலாம். சர்க்கரை இருக்குல்ல, நாட்டு சர்க்கரை. இந்த நாட்டு சர்க்கரைக்கு என்ன மதிப்பு? பெரிய மதிப்புலாம் கிடையாது. நம்ம வீடுகளில் கூட அதை பெருசாக யூஸ் பண்ணிக்கிற மாட்டோம். சீனிக்கு எல்லாம் மாறிட்டோம். ஒரு காலத்தை நாட்டு சர்க்கரையை பயன்படுத்திட்டு இருந்தோம். டீ காப்பி கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், நாட்டு சர்க்கரையை பயன்படுத்த மாட்டோம். இந்த நாட்டு சர்க்கரையை, நாட்டு சர்க்கரைன்னா தெரியுமில்ல, உங்க ஊர்ல தானே பேரு, மஞ்சள் கலரா இருக்குமே. இந்த நாட்டு சர்க்கரையை ஒரு பாத்தியா ஓதி அதாவது பூஜை செஞ்சு கொடுக்குறான்னு வைங்க, அது நாட்டு சர்க்கரைங்கிற அந்தஸ்தை கடந்து அது என்னமோ ஒரு தெய்வீக பொருளா மாறி விடுகிறது. அதனாலதான் பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் ஒரு சிட்டிகைக்கு கையை நீட்டுறான், நாக்கில் தடவிக்கிறான். அவன் கோடீஸ்வரன், அவன் மூட்டை மூட்டையா சக்கரை கொடுக்க வசதி இருக்கு அவனுக்கு, இதெல்லாம் வாங்க மாட்டான். அற்ப பொருளை வாங்குவான் அவன்? ஒரு கோடீஸ்வரன்ட்டு போய் 10 காசு கொடுத்தா வாங்குவானா? ஏன்னா நானே கோடிக்கு அதிபதியா இருக்கேன், எனக்கு ஏன்டா 10 பைசா தர்றேன்னு கேட்பான். 10 பைசா விட கம்மியான சர்க்கரையை கொடுத்தீங்கன்னு சொன்னா நாக்கை நீட்டி வாங்கிக்கிறான். எதுக்கு நீட்டுறான்? அது சர்க்கரையா அவனுக்கு தெரியல, அது என்னவா தெரியுது? வேற என்னமோ அதுல இறங்கிருச்சு. என்ன இறங்கிருச்சு? பாத்தியா ஓதுன உடனே, படையல் போட்ட உடனே அது சர்க்கரைங்கிறத கடந்து அது கூடுதலான ஒண்ணு வந்துருச்சுங்கிறான். அதுல உள்ள பொய் இருக்குல்ல, அதுதான் வேணாங்கிறோம். நீ சர்க்கரையை சர்க்கரைன்னு சொல்லு, அது எக்ஸ்ட்ரா என்னமோ இருக்குன்னு அது பொய், அதுல ஒண்ணும் இல்லை. ஒண்ணு அனுபவத்தில் அதை காட்டு. எப்படி காட்டணும்? ஒரு டீ, ஒரு செம்பு நிறைய டீயை போட்டு வச்சுக்கிட்டு ஒரு சிட்டிகையை தூக்கி உள்ள போடுவோம். அவ்வளோ இனிக்குமா? இனிக்காது. அப்ப அதுல சாதாரண ஒரு சிட்டிகை சர்க்கரை பாத்தியாவுக்கு முந்தி இருந்துச்ச அந்த தரம் தான் அதுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுக்குறார் பாத்தியா ஊதி, ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருமா? வெறும் பேரிச்சம்பழத்துக்கு என்ன பவர் இருக்குதோ அதுதான் பாத்தியா பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது. அதுக்கு மேல அதுல ஒன்றும் கிடையாது. அல்லது ஒரு லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. என்ன டெஸ்ட் பண்ணு? பாத்தியா ஓதாத சர்க்கரை, பாத்தியா ஓதுன சர்க்கரை, பூஜை செய்யாத தேங்காய், பூஜை செஞ்ச தேங்காய், ரெண்டையும் கொண்டே கொடுத்து இதை டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. ஒரே ரிசல்ட் தான் வரும். இதுல என்ன இருக்கு அது அதுல இருக்கும். அதுல என்ன மட்டும் விஞ்ஞான ரீதியா இதுல ஏதாவது இருந்தா கூட பரவாயில்லைங்கிறான். சின்ன பொருளுக்குள்ள ஒரு மாத்திரை இருக்குது, சின்ன பொருள் தான், அதை மைதாமாவும் ஒண்ணுன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டேங்க. அதுல என்ன இருக்குன்னு டெஸ்ட் பண்ணும்போது ஒண்ணு வேற ஒண்ணு இருக்குன்னு காட்டுது. ஒண்ணு அறிவியல் பூர்வமா நிரூபித்தார்களே ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது அனுபவபூர்வமாக ஒரு வாழைப்பழம் வந்து 10 பேருடைய பசி ஆத்திரம்னு சொல்லு வாங்குவோம். ஒரு வாழைப்பழம் தான் அது, இது சாதா வாழைப்பழம் இல்லை, பவர்ஃபுல்லான வாழைப்பழம் அப்படின்னா ஒரு 10 பேருக்கு துண்டா வெட்டி கொடுப்போம். 50 பேர் ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருப்பானா?
அதுவே அவனுடைய பசி ஆத்திரமானு கேளுங்க. அதில் அப்ப என்னது, அதில் என்னத்துக்கு சாப்பிட்ட, அதில் என்ன ஒண்ணுமில்லைன்னு தெரியுதுல. அப்ப நம்ம என்ன விளக்கணும், அந்த பொருளை அந்த பொருளாக மட்டும் பார்த்தால் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அந்த பொருளை இல்லாத ஒரு சக்தி இருப்பதாக சொன்னால் அது முஸ்லீம் சொன்னாலும் நாங்கள் வாங்க மாட்டோம், முஸ்லீம் அல்லாதவர் சொன்னாலும் வாங்க மாட்டோம். நீங்க வந்து இந்த புனித பொருள் இல்லாம வெறுமனை கொண்டாந்து தாங்க வாங்கிக்கிருவோம். அதுல என்னமோ இறங்கிருச்சுன்னு சொன்னா பொய்யை ஏத்து, இஸ்லாத்தில் நமக்கு என்ன சட்டம் இருக்கிறது, பொய்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, உண்மையை மட்டும்தான் நம்ம ஒத்துக்கிறோம் எப்பவுமே. பொய் வந்து இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நம்புறது வந்து இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம், அவங்களுக்கு நீங்க புரிய வைக்கணும். நீங்க ராமசாமியை விட்டுருங்க, ஒரு அப்துல் காதர் இப்படி கொண்டாந்து தந்தாலும் நாங்கள் வாங்க மாட்டோம்ங்க, மதத்துவேஷம் இதுல இல்லைங்க, நீங்க சாதாரணமா தாங்க, பூஜை செய்யாத பொருளை தாங்க, அதுல என்னமோ இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல, அது இல்லாத ஒண்ணு இருக்குன்னு நாங்க எப்படி நம்புறது? இருக்கிறத இருக்குன்னு சொல்லுங்க நம்புறோம். அதை வாழைப்பழம்னு தாங்க வாங்கிக்கிருவோம், பொறின்னு தாங்க வாங்கிக்கிருவோம், கடலைன்னு கொடுங்க அதை வாங்கிக்கிருவோம், தேங்கான்னு கொடுங்க வாங்கிக்கிருவோம். அது வந்து தபருக்கு சீரணி பிரசாதம் அப்படி ஒருத்தர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல, அப்படி கொண்டாந்து தந்தால் அதுதான் எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்குது. இதை நீங்க என்ன செய்யணும், ரெண்டுக்கு வித்தியாசம். மத அடிப்படை இல்லை, எங்க ஆளுக்கு செஞ்சாலும் நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம். அறியாமையில முஸ்லீம் ஆட்களை இப்படி செய்யறாங்க, பாத்தியா ஓதி புனித பொருள் மாதிரி செய்யறாங்க. பாத்தியா ஓதின சோறை கொடுத்தா நம்ம வாங்க மாட்டேங்கிறோம், பாத்தியா ஓதின சர்க்கரைண்டா வாங்க மாட்டேங்கிறோம். ஏன்? அது சர்க்கரை அல்ல, வேற ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு பவர் இருக்கிறது. இது ஒன்னாச்சா. அடுத்து என்ன, ஒன்னே ஒண்ணு நம்ம புனிதமா நம்ம வாங்கிக்கிறோம். என்ன பொருள், என்ன பொருள்? இந்த ஜம்ஜம் நீர் இருக்குல்ல, மக்காவிலேருந்து கொண்டு வர்றாங்கல்ல, அந்த தண்ணியை மட்டும் நம்ம என்ன செய்யறோம், புனிதம் என்று சொல்லி தருவார்களே ஆனால் அது வாங்கி கொள்வோம். எதுக்கு வாங்கி கொள்வோம்? அது நிரூபி, அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது? அந்த ஜம்ஜம் தண்ணீரில் நீங்கள் எந்த விதமான மெடிக்கல் டெஸ்ட் கொண்டு நீங்கள் பண்ணாலும் சரிதான், அதில் வந்து என்ன இருக்குது, ஒரு அதிசயமான எக்ஸ்ட்ரா சக்தி இருக்கிறது. அதை வந்து இன்னைக்கு பல சோதனைகள் ஆய்வுக்கூடங்களில் சோதனை பண்ணி அதில் மினரல்ல இருந்து அயன்ல இருந்து எல்லா விதமான சத்துக்களும் அதில் அடங்கி இருக்கிறது. அது வித்தியாசமான தண்ணி தான். ஒரு பாலைவனம், ஒரு சின்ன கிணறு, 20 லட்சம் பேருக்கு ட்ரம்ம போட்டு அடிச்சு தள்ளுறான், அவ்வளோ பேரும் எடுத்து குடிக்கிறான், குளிக்கிறான், டின்னு டின்னு அடிச்சு கொண்டு வர்றான், குறைய மாட்டேங்குது. இடுப்பளவு தண்ணி தான் இருக்கு அந்த கிணத்துல. இடுப்பளவு தண்ணி ஒரு ஆள் இறங்குனாரே ஆனால் இடுப்பு வரைக்கும் தான் மூழ்க முடியும். அவ்வளவு சின்ன ஒரு ஆழமுள்ள ஒரு கிணறுல மோட்டரை போட்டு ராட்சச மோட்டர்களை போட்டு அடிக்கிறான், அவ்வளவு தண்ணி பாலைவனத்தில். இத்தனைக்கு நிலத்தடி ஆறு குளம்லாம் பக்கத்தில் கிடையாது, நிலத்தடி நீருக்கு வழியே கிடையாது. பக்கத்தில் குளம் இருந்தால் நிலத்தடி நீர் வரும், பக்கத்தில் குளமும் கிடையாது, பக்கத்தில் ஆறும் கிடையாது, அந்த ஊரில் கடலும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்குள்ள பாட்டுக்கு அடி நொறுக்கு பாலைவனத்தில் மழையும் பெய்யாது.
மழை பெஞ்சா திருவிழா மாதிரி வேடிக்கை பார்ப்பான், வருஷத்துக்கு ஒரு மழை பெய்யும். அந்த மாதிரியான ஒரு நாட்டில் வந்துக்கிட்டு எடுக்க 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 20 லட்சம் பேர் டெய்லி அந்த தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள். அது வந்து தாங்குகிறது என்று சொன்னால் அதுவே ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதம். அப்படி காட்டணும். அது மாதிரி அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணி பார்த்தான்னு சொன்னா அதுல தான் மினரல் அதாவது சாப்பாட்டுக்குடைய இடத்தையும் அது நிறைக்கக்கூடியதா இருக்குங்கிறான். ஆய்வு பண்ணி சொல்றான், தண்ணீருடைய சக்தியை விட உணவில் கிடைக்கக்கூடிய கலோரிகளும் கூட அந்த தண்ணீரில் மாத்திரம் அடங்கி இருக்கிறதுன்னு சொல்லி பல வெளிநாட்டுடைய நிறுவனங்கள் ஆய்வு பண்ணி சொல்றான். நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஜம்ஜம் தண்ணீர் என்பது உணவுக்கு உணவு, தண்ணீருக்கு தண்ணீர்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இது உணவுக்கு உணவாக இருக்கும். அபூதருல் கிஃபாரிங்கிற ஒரு சஹாபி வந்து பல நாட்கள் ஒளிஞ்சிருந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்காக வருவார். பல நாட்கள் நாம் ஜம்ஜம் தண்ணீரை மட்டுமே குடித்து கொண்டு வேற ஒன்றும் சாப்பிடாமல் நான் என்ன செஞ்சேன், அந்த மதீனா மக்காவில் வாழ்ந்தேன் அப்படிங்கிறார். ஒரு உணவே இல்லாமல். அந்த மாதிரி அதுல இருக்கிறத வந்து நிரூபிக்கப்படுகிறது. அப்படி இருக்கிறதுனால அது ஒன்றைத்தான் உலகத்துல ஜம்ஜம் தண்ணீரை மட்டும் புனிதம் நினைக்கிறோம். அதுக்கு ப்ரூஃப் இருக்கிறது. அதுக்கு என்ன இருக்கிறது, கண் முன்னாடி அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. வேணும்னா அவ்வளவு வேணாம், நீங்க வந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி இருக்குல்ல, மினரல் வாட்டர் விற்கிறான்ல, இதுல வந்து எவ்வளவு நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும்? இத்தனைக்கும் மருந்து பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறான் உள்ள. என்ன செய்ய, மினரல் வாட்டர் நிற்கிறீங்களே, அதுல என்ன கலக்கிறான்? பூச்சி மருந்து கலக்கிறான். எதுக்காக வேண்டி கலக்கிறான்? கிருமிகள் உண்டாகக்கூடாது, கிருமிகள் புழு பூச்சிகள் உண்டாகக்கூடாது, ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கணும் என்றால் அப்பதான் வியாபாரிக்கு கட்டுப்படியாகும். குளிர்பானங்களை வந்து இன்னைக்கு வாங்கி நாளைக்கு பூச்சி வந்துச்சுன்னு வைங்க, நஷ்டமா போயிருமா இல்லையா? அந்த பாட்டில்களை வாங்கி ஒரு 3 மாசத்துக்காவது கெட்டு போகாம இருக்கணும்னு சொன்னா வயலுக்கு அடிக்குவான்ல பூச்சி மருந்து, அந்த பூச்சி மருந்து இதுல சேர்க்கிறான். அந்த மினரல் வாட்டர்லையும் கொக்கோ கோலா, அந்த மிராண்டா, இந்த மாதிரியான பானங்கள் இருக்கு இல்லையா, பெப்சிலாம், அதுல எல்லாம் பூச்சி மருந்து சேர்க்கிறான். எதுக்கு சேர்க்கிறான்? அப்பதான் நாள் பட கெட்டு போகாம இருக்கும்னு. இப்படி பூச்சி மருந்து சேர்த்தும் கூட 3 மாசத்துக்கு தாக்கு பிடிக்காது. எது? இந்த மாதிரி பானங்கள் 3 மாசத்துக்கு அப்புறம் கெட்டு போயிடும். இந்த ஜம்ஜம் தண்ணீரை 30 வயசுல ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போறாரு, ஒரு பாட்டில் அடைச்சி வைக்கிறாரு, மூத்தா போகும்போது இதை ஊத்தி என்னை குளிப்பாட்டுங்க அப்படி அப்படி மார்க்கத்தோட சட்டம் இல்லை, அவர் வச்சிருக்காரு எத்தனை வீடுகள்ல. 65 வயசுல சாவுவாரு, 35 வருஷத்துக்கு அந்த தண்ணியில ஒரு கிருமி இல்லாம, ஒரு புழு இல்லாம, ஒரு பூச்சி இல்லாம இருக்குன்னா புனிதம் வந்து நிரூபிக்கப்படுகிறது. அதுல புனிதம் இருப்பது என்ன செய்யறது? அறிவியல் பூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் நிரூபிக்கப்படுகிறது. அதைத்தான் இஸ்லாம் வந்து அதை ஒன்னைத்தான் புனிதம்னு உங்களுக்கு ஆக்கி இருக்கிறது. திங்கிற பொருள்கள்ல, சாப்பிட்ற பொருள்கள்ல புனிதம் என்று பரக்கத்து உள்ளது, எக்ஸ்ட்ரா உள்ளதுன்னு சொல்லி நினைத்து சாப்பிடுவதாக இருந்தால் அந்த ஜம்ஜம் தண்ணீரை தவிர வேற உலகத்தில் உள்ள எந்த ஒரு பொருளுமே அந்த பொருளை தவிர வேற ஒன்று அதுல இல்லை. வாழைப்பழம் வாழைப்பழம் தான், பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் தான், சோறு சோறு தான், நெல்லு நெல்லு தான், அதுக்கு மேற்கொண்டு ஒன்று இதை நம்பணும் ஒரு முஸ்லீம். அப்ப இதை விளக்கி சொல்லணும் ஒன்னாவது. ரெண்டாவது, அவங்க குறுக்கு கேள்வி ஒன்று கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? எல்லா காரியங்களையும் பூஜை செஞ்சு தானே ஆரம்பிக்கிறாங்க, அப்படிங்கும்போது விமானத்தில் கூட ஏற முடியாது, ரயிலை கூட பூஜை செஞ்சு தானே விடுறாங்க, அந்த ரயிலில் ஏறி பிரயாணம் பண்ணக்கூடாது, அதை மட்டும் ஏன் செய்றீங்கன்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க. பூஜை வந்து ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று வந்து அதை புனிதப்படுத்துவதற்காக வேண்டி செய்யக்கூடிய பூஜை, அதை வந்து கடவுளுக்கு அர்ப்பணித்து விடுவது அந்த பூஜை. இன்னொரு பூஜை என்னன்னு கேட்டா அதுல கேடுபாடு வராம கடவுளுடைய துணையை நாடி செய்யக்கூடிய பூஜை. ரயிலுக்கு பூஜை செய்யற, ரயிலை திங்கிறதுக்காக பூஜை செய்யறான், ரயிலை பிடிச்சி கடிச்சு சாப்பிட்றதுக்காக பூஜை செய்யறான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரயிலை தொட்டா புனிதம் அதுக்காக பூஜை செய்யறான். விபத்து கிபத்து ஆகாம போகணும்னு கடவுள் உதவியை நாடி பூஜை செய்யறான், அது புனிதம்னு அவன் சொல்லலை. அவனே கூட ரயில் புனிதமாச்சுன்னு சொன்னானா? இந்த பிரசாதம்னு சொன்ன மாதிரி ரயிலை கொண்டாந்து பிரசாதம் உங்களை சொன்னானா? அந்த பூஜை வேற. அந்த வீடை கட்டுறதுக்கு பூஜை செய்யறான். அவன் என்ன செய்யறான்? அது இடிஞ்சு விழக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், அது வேண்டுதல். அது வந்து அந்த வேண்டுதல் தப்பா இருக்கலாம். அந்த வீடு புனிதம்னு அவன் நினைச்சானா? வீடோ விமானமோ ரயிலோ வேற எதுவுமோ புனிதம்னு நினைக்கிறான். இந்த பேரிச்சம்பழத்தை புனிதம்னு நினைக்கிறான், சர்க்கரையை புனிதம்னு பிரசாதம்னு நினைக்கிறான், பேப்பர்ல மடிச்சு மடிச்சு கொண்டாந்து வீடு வீடா கொடுக்குறான். இந்த ரயிலை கொடுத்தான அப்படி உங்கள்கிட்ட கொடுக்க இயலுமா? அப்ப திங்கிறதுக்காக செய்யறான். அப்ப பூஜை என்பது ஒரு பொருளை புனிதமாக்குவதற்கு செய்தல் என்பது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன? அதுல வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், கடவுளுடைய உதவியை தேட வேண்டும். அது தப்பு, அது ஒரு விஷயம், அது ரைட்டுன்னு அர்த்தம் இல்லை. அப்படி செய்யும் பொழுது அது திங்கிற மேட்டரில் அது வராது. அதனால என்ன செய்வோம், அந்த மாதிரியான ஒரு பொருள்களை போய் சாப்பிடுவது வந்து இதனோட ஒப்பிட முடியாது, ரெண்டு வேற வேற அப்படின்னு நீங்க என்ன செய்யணும், விளக்கம் கொடுத்தா சரியா வந்துடும்.